Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே தமிழ் வருத்தத்தில் இருக்காங்க. மலர் வந்து இதுக்கு மேலே வே ஒன்றுமே பண்ண முடியாது, நீ வந்து உன்னுடைய மனசை நீ தேத்திக்கோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது எப்படி என்னால் மனசை தேத்திக்க முடியும்? என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது. என்னுடைய புருஷன் மேலே எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அவர் வந்து இந்த தப்பை பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. உண்மை என்னன்றதை நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன்றாங்க. இல்லை நீ இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஒருவேளை அந்த நம்பிக்கை எல்லாமே பொய்யா போயிடுச்சுன்னா அதை உன்னால தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. எப்பவுமே என்னுடைய நம்பிக்கை வந்து போகாது, எனக்கு அவர் மேல முழு நம்பிக்கை இருக்கு, எங்க காதல் மேல முழு நம்பிக்கை இருக்கு. அதனால நீங்க யாரு என்ன சொன்னாலும் இதை நான் ஏத்துக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிடிவாதத்துல இருக்காங்க. உடனே மலர் சொல்றாங்க, அப்படின்னா இதுக்கு மேல உன்கிட்ட எப்படி பேசுறதுன்னு எனக்கு தெரியல. நீ வந்து உன் புருஷன் மேல ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்க, அதுக்காக சேது ஐயா வந்து அவர் கெட்டவருன்னு நான் சொல்ல மாட்டேன். அவரை மீறி ஒரு தப்பு நடந்துருச்சு, அதை எப்படி சரி பண்ணணும்னு மட்டும்தான் யோசிக்கணும். எல்லாரும் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு சொல்றீங்க, ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை, அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பிடிவாதமா இருக்காங்க தமிழ். ஆனா இந்த தப்பு வந்து சேது செய்யலன்ற உண்மையை எப்படி நம்ம தமிழ் நிரூபிக்க போறாங்க? த சேது மேல எந்த தப்பும் இல்லைன்றத குடும்பத்துக்கிட்ட சொன்னா அப்ப தாமரையோட நிலைமை என்னவாக போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.